நண்பர்களுக்கு வணக்கம். ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் அல்லாத தற்காலிக பணியிடங்களுக்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை தொடர் நீட்டிப்பு ஆணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி முப்பத்தேழு தொழிற்கல்வி கணினி ஆசிரியர் பணியிடங்கள். மொத்தம் ஆசிரியர் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் எல்லாம் சேர்த்து ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு பணியிடங்களுக்கு தொடர் நீட்டிப்பு ஆணை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? இதில் பார்த்திங்கன்னா முக்கியமான செய்தி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்கண்ட ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு பணியிடங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காலி பணியிடமாக இருப்பின் புத்தாக்கம் செய்து நிரப்பிட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. தொடர் நீட்டிப்பு வழங்கப்படும் பணியிடங்களில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காலி பணியிடமாக இருந்து அந்த இனங்களில் அவை உபரி என பணியிடம் என கண்டறியப்பட்டிருந்தால் அவை அரசுக்கு சரண் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு கூறுகிறாங்க. முக்கியமானது வந்து ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு பணியிடங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காலி பணியிடமாக இருப்பின் புத்தாக்கம் செய்து நிரப்பிட வேண்டும் அப்படின்ற செய்தி இடம்பெற்றிருக்கு. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பலருக்கு தெரியட்டும்.